தர்காவின் பிறை கொடி அகற்றம் எதிரொலி. திருப்பரங்குன்றத்தில் மீண்டும் வெடித்த பதட்டம். முதலமைச்சரே எங்கள் பக்கம் இருக்கிறார். ஜி.ஆர். சாமிநாதனின் தீர்ப்பை ஏற்க மாட்டோம். புகார் கொடுத்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒன்று திரண்ட முருக பக்தர்கள். வணக்கம் நண்பர்களே. திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மலையில் அமைந்துள்ள சிக்கந்தர் தர்காவை சார்ந்தவர்கள் கோவில் நிலத்தை சூறையாடுவதில் தீவிரம் காட்டத் தொடங்கிவிட்டார்கள். ஏற்கனவே அந்த மலையில் உள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு செல்லும் பாதையை எல்லாம் இஸ்லாமியர்களின் இடுகாடாக அவர்கள் மாற்றி வைத்துள்ளார்கள். அதை இந்துக்கள் கண்டுகொள்ளாமல் விட்டதால் இப்போது முருகன் கோவில் எல்லைக்கு உட்பட்ட பகுதியையும் அவர்கள் படிப்படியாக தங்கள் பக்கம் இழுக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் முருகன் கோவில் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் அமைந்திருந்த தீபத்துணையும் தங்கள் பக்கம் இழுக்க திட்டமிட்டார்கள். ஆனால் இந்த விவகாரம் முருக பக்தர்களுக்கு தெரிந்ததால் அதற்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். அதன் காரணமாகவே அந்த நிலத்தை இஸ்லாமிய தர்காவுக்கு தாரை வார்த்து கொடுக்க திட்டமிட்ட திமுக அரசு பின்வாங்கிவிட்டது. என்றாலும் சமீபத்தில் சிக்கந்தர் பாஷா தர்காவில் சந்தனக்கூடு விழா நடத்திய இஸ்லாமியர்கள் மலை உச்சியில் உள்ள தல விருட்சமான கள்ளத்தி மரத்தில் தங்களது சந்தனக்கூடு விழா பிறை சிகப்பு கொடியை கட்டியுள்ளார்கள். ஆனால் அந்த கள்ளத்தி மரம் முருகன் கோவில் நிலத்தில் உள்ளது என்றாலும் இப்படி முதல் கட்டமாக கொடியை ஏற்றி எதிர்காலத்தில் அது தங்களுக்கு சொந்தமானது என்று கள்ளத்தி மரம் வரை தங்களது எல்லையை விரிவுபடுத்தி விடலாம் என்று திட்டமிட்டே இதை அவர்கள் செய்துள்ளார்கள். இதனால் உஷாராகிவிட்ட முருக பக்தர்கள் ஒன்று சேர்ந்து முருகன் கோவிலுக்கு சொந்தமான கள்ளத்தி மரத்தில் தர்காவைச் சேர்ந்தவர்கள் ஏற்றியுள்ள கொடியை அகற்ற வேண்டும் என்று காவல் நிலையத்தில் புகார் அளித்தார்கள். அதோடு இந்த விவகாரத்தை மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதனிடத்தில் புகாராக மனு கொடுத்தார்கள். அதையடுத்து அவரும் கள்ளத்தி மரம் என்பது முருகன் கோவில் நிலத்தில் உள்ளது, அதனால் அந்த மரத்தில் தர்காவைச் சேர்ந்தவர்கள் கொடி கட்டுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும், உடனே அந்த கொடியை அகற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டார். இந்த நிலையில்தான் சந்தனக்கூடு பிறை கொடியை அகற்றுமாறு இந்து மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் சோலைக்கண்ணன், இந்து தமிழர் கட்சி நிறுவனர் ராம ரவிக்குமார் மற்றும் பாஜக நிர்வாகிகள் திருப்பரங்குன்றம் கோவில் நிர்வாகத்திடம் மட்டுமின்றி போலீசிலும் புகார் அளித்தார்கள். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் இரவு வருவாய்த்துறை மற்றும் போலீசாரால் கோவில் நிர்வாகம் சந்தனக்கூடு கொடியை கள்ளத்தி மரத்திலிருந்து அகற்றியுள்ளது. ஆனால் இதற்கு எதிராக தற்போது சிக்கந்தர் பாஷா தர்காவை சார்ந்த இஸ்லாமியர்கள் போலீஸ் உதவி கமிஷனர் பிரியாவிடம் ஒரு புகார் அளித்துள்ளார்கள். அந்த புகாரில் சந்தனக்கூடு கொடியை கள்ளத்தி மரத்திலிருந்து அகற்றியதை ஏற்றுக்கொள்ள முடியாது. RTO தலைமையில் நடந்த அமைதி கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு அடிப்படையில் தான் அந்த கொடி ஏற்றப்பட்டது. அதோடு இஸ்லாமியர்களின் உரிமைகள் பறிக்கப்படுவதை தமிழக அரசு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. முதலமைச்சர் mk.stalin இந்த விஷயத்தில் எங்களுக்கு முழு ஆதரவாக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது காவல்துறை மற்றும் அரசு ஊழியர்கள் எங்களுக்கு எதிராக செயல்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதோடு தமிழக அரசும் நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் கள்ளத்தி மரத்திலிருந்து பிறை கொடியை நீக்கியதற்கு நாங்கள் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறோம். இந்த விஷயத்தை நாங்கள் விரைவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடத்திலும் கொண்டு செல்வோம். கள்ளத்தி மரம் முருகன் கோவில் நிலத்தில் இருந்தாலும் அதை எங்கள் எல்லைக்கு கொண்டு வர அவர் ஆணை போடுவார். அவர் மீது எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது என்ற ஒரு புகாரை காவல்துறையில் அளித்துள்ளார்களாம்.
இதையடுத்து கள்ளத்தி மரத்தில் பிறை கொடியை ஏற்றிய விவகாரத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்போது அங்கு முருக பக்தர்களும் அதிகமாக கூடி வருவதால் பதற்றம் அதிகரித்திருக்கிறது. அதனால் தற்போது மீண்டும் திருப்பரங்குன்றம் மலைப்பகுதியில் அதிகப்படியான போலீசாரை குவித்துள்ளார்கள். அதோடு திருப்பரங்குன்றம் மலையில் இரண்டு மதத்தை சார்ந்தவர்களும் ஒரு எல்லை உருவாக்கப்பட்டு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அதை மீறி தர்காவை சார்ந்தவர்கள் எப்படி கோவில் மரத்தில் தங்களது கொடியை காட்டலாம்? இந்துக்கள் தீபத்தூணில் தீபமேற்றக்கூடாது என்று தடை போடும் திமுக அரசு இந்து கோவில் மரத்தில் மட்டும் தர்காவை சார்ந்தவர்கள் கொடியை கட்டுவதற்கு எப்படி அனுமதிக்கலாம்? இது எந்த வகையில் நியாயம்? இப்படிப்பட்ட முதலமைச்சர் mk.stalin தான் மதசார்பற்ற அரசியல் செய்கிறாரா? வாக்கு வங்கி அரசியலுக்காக இதுபோன்று இந்துக்களின் உரிமைகளை பறிக்கும் முயற்சியில் திமுக ஈடுபடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் திருப்பரங்குன்றம் பகுதியைச் சேர்ந்த முருக பக்தர்கள் கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகிறார்கள். அடுத்த செய்தி. விஜய் கட்சியின் கொடி டி-ஷர்ட்டை எரித்தால் விஜய் எரித்ததாக அர்த்தமா? அரசியலே தெரியாத தவெகவினர். விஜய் கட்சி தொண்டர்களை சாடிய வைஷ்ணவி. தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருந்த கோவையைச் சேர்ந்த வைஷ்ணவி தற்போது திமுகவில் இணைந்துள்ளார். இதையடுத்து விஜயின் செயல்பாடுகளுக்கு எதிராக தொடர்ந்து அவர் சோசியல் மீடியாவில் கருத்து வெளியிட்டுள்ளார். இந்த நேரத்தில் தான் போகி பண்டிகையை ஒட்டி விஜய் கட்சியின் கொடி டி-ஷர்ட்டை தீயால் எரிக்கும் வீடியோவை எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார் வைஷ்ணவி. இதற்கு விஜய் கட்சியினர் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததோடு அவரை ஆபாசமான வார்த்தைகளால் திட்டி தீர்த்து வருகிறார்கள். இந்த நிலையில் அது குறித்து வைஷ்ணவி வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், நான் ஆரம்ப காலத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தில் பயணித்தேன். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த கட்சிக்கு பெரிதாக எந்த கொள்கையும் இல்லை, மக்களுக்கான எந்த செயல்பாடுகளும் இல்லை. அதோடு விஜயை பொறுத்தவரை இளைஞர்களை ஆதரிக்கவில்லை. அவர் ஒரு பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக மக்கள் பணியில் அவர் ஈடுபடவில்லை. அதனால்தான் தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து கடந்த ஆண்டு மே மாதம் நான் வெளியேறினேன். மக்கள் பணியில் ஈடுபடாமல் வெறும் சினிமா கவர்ச்சியை மட்டும் வைத்துக்கொண்டு யாரும் அரசியலில் வெற்றி பெற முடியாது. சினிமாவை வைத்துக்கொண்டு கல்லூரி பள்ளி மாணவர்களை வேண்டுமானால் அவர் ஏமாற்றலாம். மற்ற பெரியவர்களை அவரால் ஏமாற்ற முடியாது. அவரை நம்பவும் மாட்டார்கள் என்று கூறியிருக்கும் வைஷ்ணவி, என்னை பொறுத்தவரை பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று சொல்வது போன்று என்னிடமிருந்த பழைய பொருட்களை தீயிட்டு எரித்தேன். அதை கட்சியினர் கடுமையாக விமர்சிக்கிறார்கள். என்னை மோசமாக சித்தரித்து வீடியோ வெளியிடுகிறார்கள். இதெல்லாம் தவெகவின் கீழ் செயல்படும் அடிமட்ட தொண்டர்களின் வேலை. ஆனால் எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபடும் போது எதிர்க்கட்சி தலைவர்களின் கொடும்பாவி புகைப்படங்களை எரிக்கிறார்கள். இது அவர்களை எரிப்பதாக அர்த்தமல்ல, சம்பந்தப்பட்டவர்களின் செயல்களையும் எண்ணங்களையும் எரிக்கிறார்கள். அதேபோல்தான் விஜயின் செயல்பாடுகளையும் அவரது கருத்துக்களையும் நான் எரித்தேன், அவரை எரிக்கவில்லை. ஆனால் இது கூட தெரியாமல் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் என்னை தவறான வார்த்தைகளால் திட்டி தீர்த்து வருகிறார்கள். இதற்கெல்லாம் நான் பயப்படப் போவதில்லை. விஜய்க்கு எதிரான என்னுடைய அரசியல் போர் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் என்கிறார் வைஷ்ணவி.
அடுத்த செய்தி. பராசக்தி படம் எப்படி உள்ளது? kanimozhi சொன்ன கருத்து. சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ரவி மோகன் உள்ளிட்ட பலரது நடிப்பில் திரைக்கு வந்துள்ள படம் பராசக்தி. இந்த படம் 1960களில் தமிழ்நாட்டில் நடைபெற்ற ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக கொண்ட கதையில் உருவாகியுள்ளது. குறிப்பாக அந்த காலகட்டத்தில் மும்மொழி கல்விக் கொள்கை என்பதன் பெயரில் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி எப்படியெல்லாம் ஹிந்தி மொழியை தமிழ்நாட்டில் திணிக்க முயற்சித்தார் என்பதும், அதற்கு எதிராக மாணவ இயக்கங்கள் எப்படியெல்லாம் போராடினார்கள் என்பதையும் குறித்து சித்தரித்துள்ளார்கள். இதன் காரணமாக இப்படி ஒரு படத்தை திமுக தரப்பு வெளியிட்டதால் காங்கிரஸ் தரப்பு திமுகவை கடுமையாக விமர்சித்து வருகிறது. இந்த நேரத்தில் பிரதமர் மோடி இந்த பராசக்தி படக்குழுவை டெல்லியில் பொங்கல் விழா கொண்டாடிய போது அழைத்து தனது பாராட்டுக்களை தெரிவித்தார். இந்த நிலையில் இதுகுறித்து kanimozhi எம்பி இடத்தில் கேட்ட ஒரு கேள்விக்கு அவர் கூறுகையில், தற்போது தணிக்கை வாரியம் என்பது ஆளுங்கட்சியின் ஆயுதமாக பயன்படுத்தப்படுகிறது. தேர்தல் வரும்போது மட்டுமே பொங்கல் பண்டிகையும் தமிழர்களும் பிரதமர் மோடிக்கு நினைவுக்கு வருவார்கள். 1952ஆம் ஆண்டில் கருணாநிதி வசனம் எழுதிய பராசக்தி திரைப்படம் வந்தபோதும் இப்படிதான் சென்சார் பிரச்சனையில் சிக்கியது என்று கூறிய kanimozhi இடத்தில், ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக கொண்ட இந்த பராசக்தி படத்தை தமிழ்நாட்டு மக்கள் சுத்தமாக புறக்கணித்து விட்டார்களே என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு, தியேட்டருக்கு வேண்டுமானால் மக்கள் செல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஹிந்தியை ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டார்கள். ஹிந்திக்கு எதிராக அனைத்து தமிழக மக்களும் இருக்கிறார்கள் என்றாலும் இந்த படத்தை சில அரசியல் கட்சிகள் திட்டமிட்டு சர்ச்சையாக்குகிறார்கள். இந்த படத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது எல்லாமே கடந்த காலங்களில் தமிழ்நாட்டில் நடைபெற்றதுதான். இப்போதும் தமிழ்நாட்டு மக்கள் ஹிந்திக்கு எதிராக அதே மனநிலையில்தான் உள்ளார்கள் என்று அங்கு கூறியிருக்கிறார் kanimozhi.